நம்ம எல்லாருக்குமே தெரியும், வேல்ஸ் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பில் நம்ம simbu நடித்த படம் தான் வெந்து தணிந்தது காடு. இந்த படத்தோடைய இன்னொரு படமும் அந்த கம்பெனிக்கு simbu பண்ணுறதா இருந்துச்சு, கொரோனா குமார் அப்படிங்கிற படம் தான். ஆனால் கொரோனா போய் கிட்டத்தட்ட 2-3 வருஷம் ஆனதால் அந்த தாக்கம் இப்போ ரசிகர்களிடம் இருக்குமா அப்படிங்கிற அந்த தயக்கத்தோடையே simbu அவர்கள் அந்த ப்ராஜெக்டை மறுத்துட்டாராம். சரி ஓகே, இந்த ப்ராஜெக்ட்னாலும் வேறு ஏதாவது ப்ராஜெக்டில் நம்ம நடிக்கலாம் அப்படின்னு தான் வேல்ஸ் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் கம்பெனியில் வந்து அவர் கைகோத்திருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா 2023 வருடம் மலையாள சினிமாவையே ஒரு மிகப்பெரிய அளவில் உலுக்கிய ஒரு படம் தான் 2018 அப்படிங்கிற படம். ஜூட் ஆண்டனி ஜோஸ் அப்படிங்கிற அந்த இயக்குனர் இந்த படத்தை 300 கோடிக்கு மேலே வசூல் பண்ண படமாக மாற்றிருந்தார். ஸோ அதாலேயே தமிழில் அவருக்கு பயங்கர டிமாண்ட் இருந்துச்சு. இப்போது இதே ஜூட் ஆண்டனி ஜோசப் simbu வை சந்தித்து ஒரு ஒன்லைன் ஸ்டோரி சொல்ல ரொம்பவே பிடிச்சிருச்சான். ஸோ இந்த கதையை பண்ணலான்னு வேல்ஸ் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னலும் simbu கூட கைகோத்து பண்ணுறதா இருந்தாங்க. ஆனால் simbu அவர்கள் திடீர்னு ஒரு விஷயத்தை கையில் எடுத்ததால் அந்த ப்ராஜெக்ட் அப்படியே simbu வோட கைவிட்டு போயிருச்சு அப்படிங்கிறதா உண்மை. என்ன விஷயம் அப்படின்னா, simbu அவர்கள் இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு 25 கோடிகள் சம்பளம் கேட்டாராம். சார், 25 கோடி சம்பளங்கிறது சாத்தியமே கிடையாது. இப்போ என்னதான் உங்களுடைய அடுத்தடுத்த படங்கள், நம்ம அஸ்வத் மாரிமுத்து படம், பார்க்கிங் டைரக்டர் படம், அப்புறம் வந்து desingh periyasamy படம், இதெல்லாம் இருந்தாலும் கூட simbu வுக்கு 25 கோடிகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். ஒருவேளை இந்த படங்கள் ரிலீஸ் ஆகி வெற்றி அடைஞ்சதுன்னா வேணால் 25 கோடியில் 40 கோடி கூட simbu கொடுக்கலாம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாராம். சரி, அது கூட இல்லை பரவாயில்ல, நம்ம மணிரத்னம் இயக்கத்தில் உலகநாயகன் kamalhaasan நடிச்சிருக்காரு பார்த்தீங்களா, தக் லைஃப். இந்த படத்துலையும் இன்னொரு ஹீரோவாக simbu நடிச்சிருக்காரு. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமும் வேற மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சுன்னா simbu வுக்கு அவர் கேட்ட சம்பளத்தை கொடுக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடியே 25 கோடி அப்படிங்கிறது simbu வோட இன்னைத்த மார்க்கெட்டுக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படி ஃபீல் பண்ணாங்களாம். ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா simbu அந்த படத்தில் நடிக்க முடியல. இப்போ simbu க்கு பதிலாக ஆர்யாவுக்கு கதை சொல்லி ஓகே பண்ணிட்டாங்க. வேல்ஸ் ஆஃபீஸில் தான் இந்த மீட்டிங் நடந்திருக்குது. So Jude Antony Joseph, Arya, Vels films international தயாரிப்பாளர், இங்கே 3 பேர் சேர்ந்து இந்த ப்ராஜெக்டை பண்ணலாம் அப்படின்னு அக்ரிமெண்ட்டே முடிச்சிட்டாங்களாம். ஸோ ஒரு நல்ல இயக்குனர், ஒரு மிகப்பெரிய இயக்குனர், பெரிய கம்பெனி, இந்த ஒரு நல்ல கதை, இதெல்லாம் சேர்ந்து வந்தது கூட பார்த்தீங்கன்னா simbu அவர்கள் ஏன் இப்படி இந்த ப்ராஜெக்டை கைவிட்டார் அப்படின்னு தான் இண்டஸ்ட்ரியே ஒட்டுமொத்த ஆச்சரியமாக பார்க்குது.